சிவானந்தன் அண்ணா, ஆமிக்காரன் ஆபரேஷன் நீரோட்டம் என்ற பெயர் வைத்திருக்கிறானாம். இந்த நடவடிக்கை எதிராக இயக்கம் ஒரு நடவடிக்கை செய்தால் என்ன பெயர் வைக்கும் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். அல்லி என்கின்ற அருள்வேந்தன் கேட்கிறான். அவனை அப்படியே அமர்ந்தபடி இறுக அணைத்துக் கொண்டேன். யார் மகனே நீ? தன் சொந்த தம்பி குண்டடிப்பட்டு பலியாகி கிடக்கிறான். தன் அன்னையும் அண்ணனும் பாட்டியும் சுதாவும் போராளிகளும் அனைவரும் அவனை சுற்றி வர அழுது கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். தந்தை தன் தந்தையோ மனமுடைந்து செயலிழந்து இழப்புகளுக்கு அழுவதற்கு சிறிது நேரம் கிடைத்தவராக தனியே தேற்றுவார் என்று அழுது கொண்டே தம்மை மறந்த நிலையில் கிடக்கிறார். தொடர் தோல்விகளுக்கும் தோல்விகளும் இழப்புகளுக்கும் இப்போது தன் மகனுக்கும் என அவர் எவற்றுக்காக எல்லாம் வாழ்ந்தாரோ அவையெல்லாம் கண்முன்னே பறிக்கப்பட்டு எரிந்து கருகி கொண்டிருப்பதை ஒரு பொறுப்பு வாய்ந்த தலைவனாக தளபதியாக தாங்கி தாங்கி தாங்க முடியாமல் வெடித்து சிதறி அழுது இயக்கமின்றி கிடக்கிறார். வேலை சுமையின் மத்தியில் இழப்புகளை பற்றி சிந்திக்க நேரம் கிடைக்காத இந்த மனிதரால் இன்று கிடைத்த இந்த சிறு இடைவெளியில் தன் மகன் இழப்போடு அனைவரது இழப்பையும் மனதில் அவை எல்லாவற்றுக்குமாக அழுது தீர்க்கிறார் போலும். தீர்க்கமான முடிவுகளை எடுக்க அவருக்கு இன்னும் அவகாசம் தேவைப்பட்டது போலும். அவரது இறுதி வணக்கத்திற்காக இல்லை, முதல் பார்வைக்காக கலைக்கண்ணனுடைய உடல் உறவினர்கள் சூழ அமைதியாக கிடக்கிறது. ஆனால் அல்லி எதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறான்? அல்லி என்பது இரண்டாவது மகன் அருள்வேந்தன், பதினைந்து வயது சிறுவன், ஆயுதத்தை கட்டி கொண்டு நிற்கிறார். எத்தனையோ குழந்தைகள் செத்து விட்டார்கள். அவருக்கு என்னண்டா தம்பி செத்ததுக்கு அப்பா அழுகிறான்னு நினைச்சு கொண்டார். எத்தனையோ குழந்தைகள் செத்து விட்டார்கள், இவர் தன் மகன் செத்ததுக்கு அழுது கொண்டிருக்கிறார் என்று அப்பதான் பார்க்கிறார் அப்பா அழுகிறது. அல்லியை வியப்பு என்ற அல்லியை வியப்போடு பார்த்தேன். தன் தம்பி கொல்லப்பட்டதற்காக தன்னை அழுது கொண்டு இருப்பதை ஏற்றுக்கொள்ளாத அந்த இளைய வீரனின் கூற்று என்னை மெய்சிலிருக்க வைத்தது. சிறிது கூட அவன் அவனின் கண்களில் கண்ணீரை நான் காணவில்லை. அழுது கொண்டிருந்த தந்தைக்கு பதிலாக அவன் ஒரு தலைவன் போன்று சிந்திப்பதாய் உணர்ந்தேன். அவன் எங்களுக்கும் குழந்தைதான், எங்களுக்கும் மகன். அவரின் மூன்றாவது மகன் கலைக்கண்ணன். எல்லோரையும் போலவே தானே எல்லோருக்கும் செல்ல பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று விரும்பியவன். வேறு யார் மீதும் நாங்கள் அன்பு காட்டுவதை குழந்தைத்தனத்தோடு எதிர்ப்பவன். தன்னை விட வயதில் மூத்த அண்ணன் அண்ணங்களோடு மற்றவர்கள் பூப்பந்தாட்டமோ சதுரங்கமோ விளையாடி கொண்டிருந்தாலும் இடையிலே வந்து தானும் தன்னோடும் விளையாடுமாறு கேட்கிற குடும்பத்தானும். சுதா அது என்னுடைய மனைவி என்றால் அவனுக்கு உயிர். நான் அப்போது கடமை காரணமாக அல்லது களமுனைக்கு ஓய்வு நேரங்களில் சமாதான காலத்தில் நமக்கு களமுனை பகிர்ந்து அளிக்கப்பட்டிருந்தது. போய் அங்கும் கடமை செய்ய வேண்டும். களமுனைக்கு செல்லும் வேளைகள் எல்லாம் என் மனைவி சுதாவின் தங்குமிடம் கலைக்குட்டியின் வீடுதான். நாங்கள் சென்று மறு நான் சென்ற மறுதினமே வந்து அழைத்து சென்று விடுவார்கள். நாங்கள் செல்லமாக வளர்த்து வந்த சுதாவின் செல்ல நாய் ரோபோ இறந்த பின் வேலையும் வீடுமாய் தனித்திருந்த சுதாவுக்கு இது ஒரு நல்ல துணை, பாதுகாப்பு, பொழுதுபோக்கு. கிளிநொச்சி இடம்பெயர்வின் பின் எல்லாமே நிலை குலைந்து போயிருந்தன. நாங்கள் விசுமோடு பகுதியில் தற்காலிகமாக ஒரு வீட்டினை அமைத்து இருந்த போதிலும் சரி, பின்னர் குஹா அக்காவோடு நான் இந்த இடத்துல ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த ரெண்டு குடும்பமும் ஆஹ் அதை சொல்லிவிட்டு தொடங்க போகிறேன், என்ன மறந்து விடுவேன். ஆஹ் என்னுடைய காக்கா அண்ணன் பொட்டண்ணே இயக்கத்துக்கு சேர்ந்த காலத்துல இருந்த பசு காக்கா அண்ணன், அவர் வந்து பூசா முகமுக்கள் ஒரு கதை சொன்னார் எங்களுக்கு நடந்த சம்பவம் என்று. அவருடைய இரண்டு பிள்ளைகள் இறந்து விட்டார்கள் செல்லில். அப்ப அவருடைய மனைவி கேட்டிருக்கிறா, ஆஹ் நாங்கள் திருவண்ணாமலைக்கு போவோம் என்று சொல்லி கேட்டிருக்கா. அப்ப பொட்டண்ண வந்து பொட்டண்ண காக்கா அண்ணா கேட்டிருக்கிறார். கேட்க பொட்டண்ண அப்ப தலைவர்கிட்ட கேட்டுட்டு சொல்றார். தலைவர்கிட்ட கேட்க தலைவர் சொல்லிட்டு இருக்கிறார், பிரபாகரன் போராட்டத்தை போ தலைமை தாங்கினபடியால பிரபாகரனும் பிரபாகரன் குடும்பமும் சாகத்தான் வேணும். பொட்டு முழுக்க முழுக்க பிரபாகரன் நின்றபடியால பொட்டுவும் பொட்டுன்ற குடும்பமும் சாகத்தான் வேணும். நான் அன்றைக்காக கேட்டதை இங்க படமா பாகத்துல தெரியுது. என்ன நாங்கள் கத்தனையில கூட இப்படி ஒரு விஷயத்தை நாங்க நினைச்சு பார்க்கறது இல்லை. அப்பவே அந்த விஷயம் சொல்லப்பட்டது. குவாக்காவை பற்றி சொல்லணும் என்னன்னு சொன்னா, குவாக்கான்றது வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் மிக முக்கியமான ஒரு ஆள். சங்கரன் என்ற கர்னல் சங்கரன், விமான படத்துல சங்கரன் என்ற அவ தான் வந்து அந்த சென்ட்ரல் பாயிண்ட் மாதிரி எல்லாரையும் இணைக்கிற ஒரு ஆள். எல்லா பிரச்சனைகளையும் தலைவர்கிட்ட கொண்டு தலைவராக கொண்டு போறதும் அந்த உரிய உரிய எங்களுக்கு அன்அபிஷியலா நடத்தி முடிச்சிருவாங்க. அந்த அம்மாண்ட படத்தை இதுல கட்டாயமா செய்து வச்சிருந்திருக்க வேணும். அவருக்கும் நாங்கள் அஞ்சலி செலுத்தணும். ஏன்னாட்டா எல்லாரையும் நினைக்கிற காக்கள் இருக்கு, அவன் நினைக்கிறதுக்கு இப்போதைக்கு ஒருத்தன் இல்லைன்னு நினைக்க மறந்து விட்டுறக்கூடாது. நாங்கள் விசுவோடு பகுதியில் கடிகாம வீட்டினை அமைத்து இருந்த வேளையிலும் பின்னர் குவாக்காவோடு சேர்ந்து என்னோட ஒய்ஃப் வந்து குவாக்காவோட சேர்ந்து திரிகிறவா, ஆஹ் அவ கூட்டிக்கொண்டு திரிகிறவா, அதை அதுக்காண்டி சொல்றேன். என் மனைவி தேவிபுரம் இரணைப்பாலை இரணைப்பாலை செந்துரன் சிலையடி பின்னர் அம்பலவன் பொக்கனை ஒரு கல்வெட்டுலாம் எல்லாரும் இருந்தவங்க ஒரு பத்து குடும்பம் வரைக்கும் டாக்டர் பாலா அண்ணன் எல்லாரும் பாலகுமார் அண்ணன் வரை வாழ்ந்த போதிலும் சரி, வத்சலாக்கா தன் குடும்பத்தோடு வந்து குவாக்காவையும் சுதாவையும் இந்திராண்டி ஆஹ் அனைவருடைய பிள்ளைகள் தீபன் மகளினி ஆகியோருடன் ஆஹ் குருவி அக்கா அந்த பிள்ளைகள் அப்படி என்று சொல்லி அந்த ரெண்டு அவ்வளவு பேரையும் வந்து பார்ப்பதை தவறவிடவில்லை. தாக்குதல்கள் குறைவனை உடனே வந்து விடுவார்கள். நானும் அப்போது காயமடைந்திருந்ததால் அங்கே இருந்தேன். அல்லி நேரே என்னிடம் வருவான். அவனுக்கு ஏனோ என்னை பிடித்திருந்தது. அப்போது மூத்த மகன் பார்த்திபன் அப்போது போராளி. அல்லி தன்னுடன் எப்போதும் என் நைன்டி செவன் துப்பாக்கியுடனே இருப்பான். அவர் துப்பாக்கியை கட்டிக்கொண்டான் வருவார். ஏனென்றால் தன் குடும்பத்தின் மூத்தவர்களான தந்தையையும் தமையனையும் களத்துக்கு அனுப்பிவிட்டு எஞ்சிய தாயையும் தம்பியையும் காப்பாற்ற பதினைந்து வயதான அல்லி துப்பாக்கியுடன் திரிகிறார். கடைசி வடிவமைப்பு கடைசி நேர வடிவமைப்பு துப்பாக்கி தன் கையில் இருந்த போதிலும் அவனுக்கு ஏனோ என்னிடம் இருந்த பழைய எயிட்டி ஒன்னை பற்றி அறிய ஆர்வம் ஏற்பட்டது. எனக்கு அந்த இளைஞன் சிறுவனின் உள்ளம் படும் தவிப்பை உணர்ந்து கொள்ள முடிந்தது. பிறந்த நாள் முதல் ரகசியம் கருதி உள்வட்டத்துக்குள்ளேயே வாழ்ந்தவர்கள் பாடசாலை சென்றாலும் சரி, ஏனைய இடங்களுக்கு சென்றாலும் சரி, அவர்களால் எல்லா இளைஞர்கள் சிறுவர்கள் போலவும் உலவி திரிய முடியாது. நிறைந்த நிறைந்த கட்டுப்பாடுகள். எதற்காக தங்கள் இளமையை அவர்கள் அர்ப்பணிக்கிறார்களோ அவையெல்லாம் அடியுண்டு போவதையும் தங்கள் தங்களால் உலகின் அடுத்த பரிமாணத்தை காணவும் முடியாமல் போகலாம் என்பதையும் அப்போதே அவன் உணர்ந்ததை என்னால் உணர முடிந்தது. இயக்கம் திருப்பி அடிக்க வேண்டும், இயக்கம் மறுபடி வெற்றி பெற வேண்டும் என்ற வேணவா அந்த பிஞ்சு மனதில் உணர்ந்தேன். அந்த நேரத்தின் கவலையிலும் அவனோடு சிறிது காலம் பகிர கிடைத்தது பெருமையாக உணர்ந்தேன். அப்போது கூட கலைக்கண்ணன் ஆஹ் அந்த நேரங்களில் இது நான் கலைக்கண்ணன் ஓடி காயத்தில் விழுந்த விழுகிறது அப்படின்னு கொஞ்சம் எழுதியிருக்குது. ஓகே, எனக்கு தெரியல அல்லி, நீங்க சொல்ல மாட்டேன் அந்த பெயர் இயக்கம் அடிச்சா என்ன நடவடிக்கை? அவர் சற்றும் தாமதிக்காது ஆபரேஷன் காற்றோட்டம் என்றான் அந்த பதினைந்தே வயதான வீரமகன். ஏனென்றால் நீரோட்டத்தை அணை கட்டி தடுத்து விடலாம், ஆனால் காற்றோட்டத்தை எதனாலும் தடுக்க இயலாது என்று மேலும் விளக்கினார். யாருடைய மகன் இவன்? இப்படி பேசாமல் வேறு எப்படி பேசுவான்? பெருமிதத்துடன் அவன் தலையை உச்சி முகந்த போது என் கண்ணீர் அருவியாக கொட்டியது. இந்த வேளையில் எந்த வேளையில் இந்த மகன் இந்த கேள்வியை பற்றி யோசிப்பான்? ஒரு கணம், அந்த கணம் என் வாழ்வில் கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. ஏனெனில் புலிக்கு பிறந்தது புலிதான் என்பதை கண்கூடாக பார்த்த கணம். அந்திம காலத்தில் வெளிப்படும் அதிசயங்களில் அவனும் ஒருவனாக தெரிந்தான் அல்லி. நேரம் நடுநிசியை நெருங்கி கொண்டிருந்தது. அங்கே நிறைய இருக்குது, நேரம் பிரச்சனையா இருக்கக்கூடிய நான் சொல்லிட்டு போறேன். அப்ப பொட்டனை வந்து சரியா உடைஞ்சு போய் கொஞ்சம் கவலையா இருந்து தனிமையை அவர் விரும்பி இருந்தவர். அப்ப அவர்கிட்ட அவர் வந்து அந்த பொடியை பார்க்காமல் பொடியை எடுக்க இயலாது. ஆஹ் பங்களுக்கு வீட்டுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள மரக்குத்தியெல்லாம் அடுக்கி போட்டு வச்சிருக்கணும். ஆஹ் எல்லாரும் போய் எழுப்பினேன். கண்ணன் மாஸ்டர் பா அப்ப பாதுகாப்புக்கு வீட்டுக்கு பொறுப்பா இருந்தவர். கண்ணன் மாஸ்டர் போய் எழுப்புறாரு. அவங்கள முல்லையாக்கள் எல்லாரும் போய் எழுப்பினோம். ஆஹ் மாமி போய் எழுப்புறா. ஒருத்தர் ஒருத்தருக்கும் எல்லா எல்லாருக்கும் மாறம் மாறன் போட்டு வராமலே நிற்கிறார். நேரம் போய் கொண்டிருக்குது. அவன் எயிட்டி ஒன் மோட்டார் பிளாஸ்ட் பண்ணி கொண்டே வரான். கிட்ட கிட்ட வருது. அந்த வீட்டுல அவ்வளவு பேர் தான் இருக்கிறோம். அப்ப நேரம் நிலவ சிக்கலா போய் கொண்டிருக்குது. ஆஹ் அந்த நேரம் பொட்டண்ணன் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. அவர் தான் தலைவருக்கு அடுத்த நிலையில எல்லாத்துக்குமான கோஆர்டினேட்டர், எல்லாத்துக்குமான அவர் அவர்கிட்ட சொல் அவர்கிட்ட சொல் அவர்கிட்ட சொல்லித்தான் ஆஹ் விஷயங்கள் தலைவருக்கு போய் கொண்டிருந்தது அந்த நேரம். அப்ப என்ன என்ன செய்யறான்னு யோசிச்சு கொண்டிருந்தா நம்ம அல்லியை கேட்டா அள்ளி போய் அப்பா எழுப்ப மாட்டா, இல்ல அவர் எழுப்ப மாட்டார், கரண ட்ரை பண்ணிக்கணும்.
ஆஹ் அப்ப நான் போனேன். போயிட்டு அண்ணன் என்ன ஹோம போனார். ஆஹ் உங்களை தான் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறோம், நீங்க வந்தா தான், நீங்க பார்த்தா தான் அடுத்தது நடக்கும். ஓம வாரேன். எனக்கு தெரியும் இது வரமாட்டேன். அப்ப நான் டக்குன்னு சொன்னேன், இல்லை என்ன செல்லடியும் கிட்ட கிட்ட வந்து கொண்டிருக்குது, இந்த நேரம் எது இந்த நேரம் எதுவும் நடக்கலாம், ஆஹ் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா அண்ணன் தனிச்சிட்டு வேற. சட்டாரம் எழுப்பினார். அந்த அந்த சொல்லுக்கு தான் எழுப்பினார். எழுப்பிட்டா கண்டு வந்தார். வந்து ஒரு ரெண்டு போய் கிளைக்கண்ண பொடியை பார்த்து ஒரு நிமிஷம் பார்த்து வந்தார். ரெண்டு கிட்ட கண்டு சொன்னார், இந்த வீட்டின் முத்தத்துல புதையணும், புதைச்சோட அடையாளம் வைக்கணும். அவ்வளவுதான் கலைக்கண்ணன். கலைக்கண்ணன் போடுறதுக்கு ஒரு ஒரு பூ கூட அவடத்துல இருக்குது, பூ கூட நாங்க போடல, இங்க வந்தான் போடுறோம். பிறகு அப்படியே கொண்டு போய் தண்டை கவச வாகனத்திலே ஏற்றி கொண்டு போய் கவனமா கொண்டு விட்டு போனேன். எல்லாம் முடிச்சு இங்க வந்ததுக்கு பிறகு இரவுகள்ல நித்திரை இல்லாத நேரங்கள்ல, நித்திரை இல்லாமல் எழுப்பி இருக்கிற நேரங்கள்ல இருந்து எழுதின விஷயங்கள், மொழிவாய்க்காலில் நடந்த விஷயங்களை தனியே இருந்து எழுதி வச்சிருக்கிறேன். அதுல இந்த கலைக்கண்ணன் அல்லி ரெண்டு பேரும் வந்து எங்கண்ட கிட்டத்தட்ட எங்கட பிள்ளைகள் மாதிரியும், எனக்கு பெருசா ஆஹ் அவையில ஃபேமிலியோட தொடர்பு இல்லாட்டிலும் என்னுடைய மனைவிக்கு இருந்த தொடர்புகளால எனக்கு இவர்கள் பழக்கம். அந்த இதுல வந்து அவர்களை பற்றின என்னுடைய உணர்வை எழுதி வச்சிருக்கிறேன், அதை மட்டும் வாசிக்கிறேன். கலைக்கண்ணனும் அல்லியும் நாம் இழந்துவிட்ட சொத்துக்கள். இது வந்து உண்மை துயரம். அவர்கள் மட்டுமில்ல, ஆஹ் இந்த பார்த்திபன் பார்த்திபனையும் நாங்கள், பார்த்திபன் மூத்தவர், அவர் மே பதிமூன்றாம் நாள்.